திராவிடம் கிராவிடம்னு பேசுறவங்கள ஒளிகிறதாம் એમ கேளுங்க வேற ஏதாவது வேணுமா தான் உனோடு கொள்கை என்னன்னு கேக்குறோம் கொள்கை என்ன பெரியாரை எதிர்க்கிறது பெரியாரை எதிர்க்கிறது உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது பெரியாரு வெட்டி சாய்க்கிறது வேற ஏதாவது விளக்க வேணுமா கரைந்து வருவதால் வந்து நீங்க வந்து ஒரு கரைந்த தலைவர் கரைந்து வருது ஏன் கவலைப்படுறா ஏன் கவலைப்படுறா கரைந்து வருதுன்னா எதுக்கு வருது ஒண்ணுமே பயப்படாம போ போ பயப்படாத போ கரைந்து ஒருங்கிணைப்பாளர் துணைவேந்தரை நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி இருக்க நீங்க எதிர்த்தியலா நான் எதிர்க்கிறேன்னா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிச்சு நீங்களா எதிர்த்து அன்னையிலிருந்து போராடி கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி மரண சாசனம்னு அறிஞர்கள் எழுதிருக்க அதை ஏற்கக்கூடாதுன்னு கூடாது போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் நாற்பத்தி ஒன் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம் சாண்டபுடி

நீங்க இந்த இந்த இங்க பாருங்க கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க புதிய கொள்கை கொள்களை ஏற்கனால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க அது புலம்பிக்கிட்டு இருக்கிறது நீங்கல்ல எந்த குற்றச்சாட்டு இசை நீங்க அந்த பரப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு மடைமாத்தே இருக்கிறது பணம் பெற்றுக் கொண்டு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பிஜேபி சீமான் பேசுறாங்க பிஜேபியோட கூட்டணி வச்சு ஆட்சியாரத்தை அணிவிச்சவன் காலையில மகனும் சாயந்தரம் அப்பாவும் போய் மோடியை சந்திக்கும் போது எவ்வளவு பணம் வாங்கிட்டு சந்திச்சிங்க

கொடுஞ்செயல் தொடருது இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரத்தி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்கு வளைவலியிலேயே படங்கள் இருக்கு நீங்கள் காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரி ஏன் எங்கள் மீனவர்களை நீங்கள் கைது செய்யறத இப்போ தான் காரைக்காலில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்க தொடர்ச்சியாக சிறை பிடிக்கிறீங்க சிறை பிடிக்கிறீங்க கேட்டால் எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க எல்லையை கடலுக்குள்ளே யார் வகுத்து புகுத்து பிரித்து வச்சிருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்று தான் கச்சத்தீவை எனக்குன்னா கடல் பரப்பு எனக்கு தூரம் கச்சத்தீவு அவனு கண்டான் அவனுக்கு கடல் பரப்பு இதுக்கு இருக்கிற தீர்வை விட்டுட்டு இது என்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்கள் கேளுங்க நான் தான் சொல்கிறேன் என்னை உட்கார வச்சிரு என் மீன் அவனை தோட்டுட்டான்னா அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிறேன் தொற்ற சொல்லுப்பா அப்படின்னு தான் சொல்கிறேன் தொற்ற சொல்லு

அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம் தூக்கலா வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சா மிளகு தூள் கொஞ்சம் போட்டு வீசிடல ஒண்ணுமே இருக்காது திராவிடம் சொல்லு ஒளியும் நான் கேட்கறதுக்கு சரியான அறிவா இருந்த பெருமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழி சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செலியன் அப்படிதான் பாடி பாடியிருக்கிறார் நீங்க ஏதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடியிருக்கார் ஆடிய ஆரிய படையடந்த பாண்டியன் நெலிஞ்சலியும் தான் சான்று இருக்கு எங்க திராவிட செல்லியன் ஏதாவது இருக்கா திராவிடம் சொல்லே நான் மனுஷனிலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்டுவல் சொல்லியிருக்காரு உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற கேடை மனுஷனில எந்த எந்த சொல்லு இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு நாடகம் போட்டு எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலர் கிபிநாத் வீழ்த்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தங்க வீழ்த்திருக்கலாம் மா பூசிய வீழ்த்திருக்கலாம் மறைமலிகளை பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்தில் வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க எதிரியை சந்திக்கிறீங்க தன் நினைவில் வச்சுக்கிட்டு கவனமா கருத்துக்களை பதிவு தொடர்ந்து செய்ங்கிறேன் தொடர்ந்து செய்யுங்க ஏன்னா இப்ப நீங்க வந்து இதுவரை என்னை இப்படி காட்டுனது கிடையாது இப்ப ஐயா சொல்றார் தலைப்பு செய்தே நீங்க எல்லாம் அப்படிலாம் என்னை போட்டது கிடையாது நான் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமங்களுக்கு ஆதி குடி குறவர் ஓயர் ஒட்டர் வன்னார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கு எல்லாம் நீங்க கொடுத்தது கிடையாது முடி திருத்துற மருத்துவர்கள் தான் நான் இடம் கொடுத்தேன் அதுல நீங்க பேசல பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க தம்பி தம்பி இருங்க தம்பி இருங்க தம்பி ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியும் இருங்க தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கறது யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல கட்சி அதிபர் ஜோசப் ஸ்டாலின் இது என்ன முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழிச்சோம் தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தம் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் செம்மை அந்த பாட்டு அதை பயன்படுத்துறேன் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த பாட்டை தூக்கி வச்சுட்டு தாத்தா மனோன்மணியன் மன்னிச்சு சொல்லிட்டு தேசிய கீதம் எனக்கான தேசமா எனக்கான கீதமா இது ஏன் தேசம் என் மொழி என் தாய் தமிழ் தாய் அதுக்கான பாட்டை தான் பேசணும் தேஷிய கீழே தேசி கீழ்த்தை போய் பேசுகிறேன் எனக்கு என்னதில் இருக்குது அதனால தான் அவரோட நாங்கள் சண்டை போட்டு விட்டுருக்கோம் நிறுத்துறேன் இது என்ன கேள்வி நான் போட்டியுன்னு தாங்க தேவையில் வைக்கிறாங்க ஏன்னா அவன் யாரும் போட்டிட்டாலும் போடலைனாலும் நான் போட்டிவிடுவேன் தெரியும் உறுதியாக போட்டிடல